Shobha from KRISHOBA Academy. So இன்றைக்கி நம்ம என்ன பாடம் படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஎன்எம்ல ஒரு இம்பார்ட்டண்ட்டான லெசன் தான், ஓகேங்களா? தேசியம் காந்திய காலகட்டம், ஓகேங்களா? அது எப்படி வந்து காந்தி வந்து சுதந்திரத்துக்கு வந்து எப்படி போராடினாங்க, நமக்கு எப்படி வந்து சுதந்திரம் கிடச்சிது, எவ்வளோ தலைவர்கள் வந்து சுதந்திரத்துக்காக வந்து பாடுபட்டாங்க, அது அது அந்த லெசன் இந்த லெசன் படிக்கும்போது நீங்கள் இந்த லெசன் படிச்சிருந்து படித்து அதை பற்றின ஒரு புரிதல் இருக்கிறவங்களுக்கு இந்த லெசன் வந்து ஒரு ஒரு குட் என்ன சொல்ல குட் ஃபீல் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒன்று ஒரு பாடம் தான் இது. அதாவது நம்மளை வந்து அந்த கட்டத்துக்கே கொண்டுட்டு போயிடும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் அங்கே என்னென்னலாம் நடந்துச்சோ அதுதான் இந்த லெசன் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? அதாவது ரவுலட் சட்டம்லேருந்து ஆரம்பிக்கும், ஓகேங்களா? ரவுலட் சட்டத்துலேருந்து ஆரம்பித்து நம்மளுடைய மவுண்ட் பேட்டன் திட்டம் வரைக்கும் முடிக்கிறது தான் வந்து இந்த பாடத்துடைய ஃபுல் இது. ஸோ இதில் ப இதில் நீங்கள் படிக்கும்போது நீங்கள் அந்த ஃபீலுக்கு வந்துடணும். நம்ம நமக்கு இப்படிலாம் தான் கிடச்சிது, சுதந்திரம் வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து வாங்கிடலை, நம்ம இந்தியா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு பிரிட்டிஷ் ஆட்கள் இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளுடைய தலைவர்கள்லாம் நமக்கு வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்ற அந்த ஒரு ஃபீலோடு நீங்கள் படிக்கும்போது இந்த பாடம் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதனால தான் நான் வந்து உங்களுக்கு இந்த பாடத்தை வந்து போர்ட் வீடியோவாக நான் உங்களுக்கு நடத்துகிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு இந்த ஒரு ஓவர்வியூ நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்கள் போய் நம்ம புக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் எல்லாம் இன்னும் டீட்டெயிலாக நீங்கள் போய் படிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இந்த பாடத்தை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த பாடத்தில் வந்து அறிமுகம் வந்து என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி இவர் வந்து எங்கே பிறந்தார், அதுக்கப்புறமா அவருடைய பெற்றோர்கள் யார், வருஷம், இது எல்லாமே சொல்லியிருப்பாங்க. அவர் வந்து பட்டப்படிப்பு எங்கே வந்து போய் படித்தார், ஓகேங்களா? பட்டப்படிப்பு முடிச்சுட்டு திருப்பியும் வந்து இந்தியாவுக்கு வந்தார். அவருக்கு வேலை இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறமா திருப்பியும் வந்து வேலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு நாட்டுக்கு போனார். அந்த நாட்டில் இருபது வருஷமாக வந்து ஒரு இன இனவெறிக்காக அந்த ஒரு போராட்டம், அங்கே இருக்க மக்களுக்காக போராட்டம் பண்ணி அது முடிஞ்சு அதுக்கப்புறமா வந்து இந்தியா வந்து இருபது வருஷம் கழித்து இந்தியா வந்து இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவில் வந்தோடனே நம்மளுடைய மக்கள்லாம் பார்த்துட்டு, நம்மளுடைய மக்கள் இப்படி இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு வந்து நம்ம இதில் இதை எப்படியாச்சும் வந்து நம்ம இன்னுமே வந்து நம்மளுடைய உழைப்பை போட்டு நம்ம இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ட்டு பாடுபடுறாரு, தலைவராக மாறுறாரு. அதை தான் வந்து ஸ்டார்டிங்கை ம அறிமுகம்ல சொல்லியிருப்பாங்க. மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி வந்து எப்படி வந்து காந்தியடிகளாக மாறினார், எப்படி ஒரு மக்கள் தலைவராக எப்படி மாறினார், எது எந்த இதெல்லாம் மாற்ற அவருடைய அவர் அந்த மாறு மாறுதலுக்கு என்னென்ன அவங்க அவருக்கு உண்டான உள் உள்ளே வந்து என்னென்னலாம் மாறுதல் நட நடந்துச்சு, அவருக்கு எப்படி வந்து அகிம்சை, சத்தியாகிரகம் இதெல்லாம் வந்து எப்படி அவருக்கு வந்துச்சு, இந்த இது மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸ்டார்டிங்கில் அவர் ஒரு மூணு புக்கு படித்தார். அந்த மூணு புக்கில் இருக்க உள்கருத்து தான் வந்து அவருக்கு அந்த அகிம்சை முறையில் போராடணும், சத்தியாகிரகத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும், ஓகேங்களா? இந்த மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க ஸ்டார்டிங்கில். அதுதான் வந்து மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி வந்து எப்படி ஒரு தலைவராக, மக்கள் தலைவராக எப்படி மாறினார் அப்படின்ட்டு அதை பற்றி நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ ஒரு ரீட் விடுங்க, விட்டுட்டு அந்த இயர்ஸ் நல்லா படிங்க, அந்த புக்கு நேம் நல்லா படிங்க, அந்த மூணு புக்கு நேம் கொடுத்துருப்பாங்க, அந்த புக்கு நேம் நல்லா படிங்க, அந்த புக்கு யார் எழுதுனாங்க அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க, அந்த நேம் நல்லா படிங்க. இந்த பார்ட் ஓவர், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வராரு யார்? இந்திய காந்தி வந்து இந்தியாவுக்கு வராரு. எது வந்து அவர் வந்து இந்தி இங்கே வந்து கொ கொண்டுட்டு அவருடைய குருவாக வந்து கோ கோபாலகிருஷ்ண கோகலேவாக இருப்பார். அவர் வந்து ஒன்று சொல்லியிருப்பார், அதாவது நீ வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்னா நீ வந்து ஒரு சுற்றுப்பயணம் பண்ணணும், ஓகேங்களா? இந் இந்தியாவை நீ வந்து சுற்றுப்பயணம் பண்ணணும், பண்ணிவிட்டு என்னென்ன நடக்குது என்ன ஏது அப்படின்ட்டு நீ தெரிஞ்சுக்கோ. அவரோட குரு அவர், சரிங்களா? அப்போ நீ அவர் சுற்றுப்பயணம் பண்ணும்போது தமிழ்நாட்டுக்கு வரும்போது நம்ம தமிழக மக்களை பார்த்துட்டு அவர் வந்து ரொம்ப அவர் வந்து எப்போவுமே வந்து கோட்டு அது மாதிரிலாம் போட்டிருப்பாரு. நம்ம தமிழக மக்கள் என்ன தமிழ்நாட்டில் என்னது ஃபுல்லாக வேஷ்டி சட்டை தானே, அதை பார்த்துட்டு அந் அந் அவர் வந்து அப்படியே மாறிட்டார், ஓகேங்களா? இது வந்து நமக்கு பெருமையான ஒரு விஷயம். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பாயிண்ட்டாக கொடுத்துப்பாங்க, அதை நீங்கள் படிங்க, படிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு இங்கே வராரு. வந்துட்டு என்ன ஃபஸ்ட்டு சத்தியாகிரகத்தில் எந்த சத்தியாகிரகத்தில் அவர் வின் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா சம்பரான் சத்தியாகிரகம். இந்த சம்பரான் சத்தியாகிரகம் வந்து என்ன ஒருனா பீகாரில் இந்த ஒரு இடம் சம்பரான் அப்படின்ட்டு, இங்கே ஃபுல்லாக வந்து விவசாயிகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம், ஓகேங்களா? இங்கே தீன் காதியா அப்படின்ட்டு ஒரு சுரண்டல் வரி, அதாவது பிரிட்டிஷ் ஆளுங்க வந்து இந்த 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 வரி பிடுங்குற ஒரு இது வந்து வச்சுருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இருபதுல மூணு பங்கு வந்து அவங்களுக்கு நீங்கள் க வரி கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் அந்த வயலில் போயிட்டு நீ இண்டிகோன்ற ஒரு செடியை போய் நடணும், நடத்து அது அது அதுவுமே நீ வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். பயிர் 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 நட வேண்டிய இடத்துல நீ இண்டிகோ செடி எடுத்துகிட்டு போயிட்டு நீ நடணும். இந்த மாதிரிலாம் வந்து அந்த சம்பரான் நட ஊரில் வந்து நடந்துட்டு இருந்தது, ஓகேங்களா? ஸோ அதை எதிர்த்து தான் அதை எதிர்த்து தான் காந்திகள் வந்து காந்தியடிகள் வந்து போராட்டம் பண்ணி அதை வெற்றியும் அடைஞ்சார், ஓகேங்களா? அதுதான் அவருடைய முதல் வெற்றியும், ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் அவர் ஃபஸ்ட்டு சம்பாரன் சத்தியாகிரகத்தில் வெற்றி அடைஞ்சு இந்த சட்டத்தை வந்து தீன் காதியா சட்டத்தை வந்து இதுவே பண்ணிட்டாங்க, ரத்தே பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அதே மாதிரி அதே இயரில் வந்து அகமம் அகமதாபாத்தில் வந்து மில் வேலை நிறுத்தம் அதுக்குமே வந்து சப்போர்ட் பண்ணார். அதுக்கப்புறமா கேதா சத்தியாகிரகம் அதுக்குமே வந்து அவர் இது பண்ணி இதெல்லாம் தான் வந்து அவர் தொடக்க கால சத்தியாகிரகங்களாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து அவர் வின் பண்ணதுனால அவர் மக்களிடையே ஒரு பெரும் இதுவாக போற்றப்பட்டார். ஓகேங்களா? ஒரு தலைவராக, மாபெரும் தலைவராக வந்து இதெல்லாம் இந்த இந்த ஒரு வெற்றி இதெல்லாம் தான். சரிங்களா? நெக்ஸ்ட் ரவுலட் சத்தியாகிரகம். ரவுலட் சத்தியாகிரகம் வந்து எப்போ வந்து இந்த போராட்டம் வந்து நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பத்தொம்போது ஏப்ரல் ஆறு. ரவுலட் சத் ரவுலட் சத்தியாகிரகம்னா என்ன என்ன பண்ணாங்க? நம்ம ஒரு ஒருத்தர் வந்து கைது செய்யணும் அப்படின்னா மெயினாக நம்ம ஒருத்தவங்க வந்து கைது செய்யணும்னா நம்ம என்ன கேட்போம்? வாரண்ட்டு, பிடி உத்தரவு இருக்குங்களா கேட்போமா? அதே மாதிரி அது இருந் அது இருந்தால் தான் நம்ம கைது செய்யணும். அப்படி இல்லைன்னா சரி கைது செஞ்சுட்டாங்க, கைது செஞ்சோடனே எடுத்துகிட்டு போய் உடனே சிறையில் போட்டுருவாங்களா? இல்லை, விசாரணை பண்ணி தான் போடுவாங்க. ஆனால் இந்த ரவுலட் சட்டத்தில் அது ரெண்டுமே கிடையாது. நீ வந்து வாரண்ட் இல்லாமையும் நீ வந்து கைது பண்ணலாம், நீ விசாரணையே இல்லாமல் உன்னை வந்து சிறையில் போடலாம். இது மாதிரி வச்சிட்டு இருந்தாங்க. இதை எதிர்த்து தான் வந்து போராட்டம் பண்ணி அது அந்த ரவுலட் சட்டத்தை பற்றி எதிர்த்து வந்து காந்தியடிகள் போராட்டம் பண்ணி இதில் இந்த ஒரு சத்தியாகிரகத்திலையும் வந்து அவர் கலந்துக்கிட்டார். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜாலியன் வாலாபாக். இதெல்லாம் வந்து இம் இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா இதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டு, நீங்கள் இதெல்லாம் படிச்சுக்கணும் அப்படின்ட்டு இந்த பாயிண்ட் இந்த இது இந்த பேசேஜெல்லாம் விட்டுட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன். ஜாலியன் வாலாபாக் ஜாலியன் வாலாபாக்ல வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெனரல் டயர்னு இருப்பார் ஒருத்தர். ஓகேங்களா? ஜெனரல் டயர் அவர் என்ன பண்ணார், ஒரு கூட்டம் வந்து அந்த பார்க்கில் வந்து கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த அந்த என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டீன் ஏப்ரல் தேர்ட்டீனில். ஓகேங்களா? ஒரு கூட்டம் கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. இவர் என்ன பண்ணுவார், அவரோட இராணுவத்தை கொண்டுட்டு வந்து அதோட வ அந்த பார்க்கோட என்ட்ரன்ஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். ஓகேங்களா? எல்லாம் என்ன பண்ணிடுவார், உள்ளே விட்டுருவார். இராணுவத்தை உள்ளே விட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் கணக்கான பேர் வந்து இதில் அடிபட்டாங்கன்னு சொல்கிறாங்க வரலாறு. அதே மாதிரி மு முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது எண்பத்தி ஒம்பது பேரும் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணி படிச்சுக்க வேண்டிய பாயிண்ட்ஸு. சரிங்களா? அப்போ ஜாலியன் வாலாபாக் பற்றி நீங்கள் படிச்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிலாபத் இயக்கம். கிலாபத் இயக்கம்ன்றது வந்து முதல் உலகப் போரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம், இப்போ வந்து கிறிஸ்டின் கிறிஸ்டினுக்குன்னா வந்து ஒரு தலைவர் இருப்பாங்களே, அது மாதிரி முஸ்லீமுக்கு வந்து ஒரு தலைவர் இருந்தாங்க. அவரை வந்து ரொம்ப வந்து பாடாப்படுத்துனாங்க. யார்? பிரிட்டிஷ் ஆளுங்க. அவங்கள எதிர்த்து வந்து ரெண்டு பேர் வந்து ஒரு இயக்கத்தை தொடங்குனது தான் வந்து இந்த கிலாபத் இயக்கம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு பிரதர்ஸ். ஓகேங்களா? அவங்க பேர் என்னன்னு பண்ணால் மௌலானா முகமது அலி, மௌலானா சௌகத் அலி. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க இது? இந்த கிலாபத் இயக்கத்துக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா காந்தியடிகள் வந்து அவர் அவங்களுடைய கொள்கை வந்து காந்தியடிகளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அவரும் வந்து இதில் வந்து சப்போர்ட் பண்ணார். காந்தியடிகளுமே வந்து இந்த கிலாபத் இயக்கத்தை சப்போர்ட் பண்ணார். இவங்களும் வந்து காந்தியடிகளுடைய அந்த அகிம்சை முறையும் ஒத்துழையாமை இயக்கத்தையும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அவங்க கிலாபத் இயக்கத்துக்குள்ளே. ஓகேங்களா? ஸோ அதை பற்றிலாம் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் அதை பற்றி படிச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு ஒத்துழையாமை இயக்கம். ஒத்துழையாமை இயக்கத்தும் இயக்கம் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா நைன்டீன் டுவெண்ட்டியில் ஸ்டார்ட் ஆச்சு.
அது எப்போ வீழ்ச்சி, எதனால் வீழ்ச்சி அடைஞ்சது, அது எல்லாமே இதில் இருக்குது. அது பா நெக்ஸ்ட்டு அது என்னன்னு கொடு, அது எதனால் வீழ்ச்சி அடைஞ்சதுன்னா வரிகோடா அப்படின்ட்டு ஒரு சம் ஒரு இதுவு. ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து சௌரி சௌரா சம்பவம். இந்த வரிகோடனா வரி கொடுக்க வேண்டாம், வரி கொடுக்காம நீங்கள் நம்ம வந்து ஒத்துழைமை இயக்கத்தை நம்ம பண்ணணும். அதாவது ஒத்துழைக்கக்கூடாது, பிரிட்டிஷ் ஆளுங்களுக்கு நம்ம வந்து எந்த ஒரு வகை வகையிலையுமே வந்து ஒத்துழைக்கக்கூடாது. ஓகேங்களா? வரி கொடுக்கக்கூடாது, அவங்க துணிகளை புறக்கணிக்கணும். ஸோ இந்த மாதிரியான சம்பவம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? அப்புறமா சௌரி சௌரா சௌரி சௌரா சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு போலீஸ் ஆளுங்க இவங்க வந்து அந்த இது இந்த இதுக்காக ஒத்துழைமைக்காக போராட்டம் நடத்திட்டு வந்திருந்தாங்க. யார்? நம்ம மக்கள், இந்திய மக்கள். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணாங்க, காந்தியடிகள் சொன்ன அகிம்சையை கை இது பண்ணாமல், ஃபாலோ பண்ணாமல் இவங்க வன்முறையை போய் பண்ணிட்டு வந்துட்டாங்க. யார்? நம்ம இந்திய மக்கள். அதனால் என்ன ஆச்சு, இந்த இயக்கம் வந்து கைவிடப்பட்டுச்சு அப்படின்ட்டு சொல்கிற ஒரு பு புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா காவல் காவல் நிலையத்தையே வந்து மக்கள் போய் தீ வச்சிருவாங்க இந்த சௌரி சௌரா சம்பவத்தில். ஸோ இதெல்லாம் இதை பற்றி நீங்கள் படிச்சுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுயராஜ்ய கட்சி. சுயராஜ்ய கட்சி காங்கிரஸ் வந்து ரெண்டாக போச்சு, ரெண்டாக விரிவ விரி அதாவது ரெண்டாக உடஞ்சிச்சு. அதில் வந்து ஒருத்தர் வ ஒரு ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா மாற்றத்தை வேண்டும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க, இன்னொரு சைடு வந்து மாற்றத்தை வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. யார் யாரெல்லாம் மாற்றத்தை விரும்பினார்கள், யார் யாரெல்லாம் மாற்றத்தை விரும்பாதவர்கள், எதை எதை வந்து மாற்ற எது வந்து எது வந்து அவங்க மாற்றணும் அப்படின்ட்டு விரும்பினாங்க, எதை வந்து மாற்ற வேணாம் அப்படின்ட்டு விரும்பினாங்கன்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதை நல்லா பார்த்துக்கோங்க. சுயராஜ்ய கட்சி பார்த்திங்கன்னா இவங்க வந்து சிஆர் தாஸ் தான் வந்து இந்த கட்சியை வந்து உருவாக்கினார். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த கட்சி உருவாகி வந்துட்டு இருக்கும்போது ரெண்டு வருஷத்தில் அவர் இறந்துடுறாரு. ஸோ அதனால் இந்த கட்சியும் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருது. ஸோ இதை பற்றி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நெக்ஸ்ட்டும் நெக்ஸ்ட் இது ரொம்ப முக்கியம், இது நல்லா பார்த்துக்கோங்க. இதில் இது உள்ளார அந்த நேம்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. மாற்றத்தை விரும்புவோர் இவங்களாம், மாற்றத்தை விரும்பாதோர் இவங்களாம், அந்த நேம்ஸ்லாம் நோட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சைமன் குழு புறக்கணிப்பு. ஸோ ஒரு நாட் நம்ம நாட்டுக்கு அரசமைப்பு சட்டம் யார் எழுதணும்? நம்ம தானே எழுதணும். ஆனால் சைமன் குழு வந்து இங் இதுலேருந்து வராங்க. நம்ம நாட்டு சட்டத்தை அவங்க எழுதுறதுக்காக எப்போ வராங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நவம்பர் எட்டு அவங்க அரசமைப்பு சட்டத்தை எழுதுறதுக்காக வராங்க. ஸோ நம்ம மக்கள் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு நிறைய போராட்டம் இது அப்படின்ட்டு நிறைய நடந்துச்சு. அதில் முக்கியமான ஒரு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராய். இவர் போராட்டத்தில் கலந்து இவரை தடியடியை நடத்தி இது அவரோட உயிர் வந்து அந்த அந்த ஒரு இதுவால் போயிடுச்சு. ஓகேங்களா? உயிர் வந்து தியாகம் பண்ணிட்டாரு. ஸோ இது இது இதனால் இது அவர் புறக்கணிக்கும் போது சைமன் கோ பேக் அப்படின்ட்டு அந்த வேர்ட்லாம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம், அதெல்லாம் நோட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இது முடிஞ்சுதா? இதுக்கப்புறமா நேரு அறிக்கை. ஸோ இது இந்த ஒரு சம்பவம் நடந்ததுனால நம்மளோட அரசமைப்பை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணணும், இதில் ஒரு வழிமுறைகள்லாம் இருக்குது அப்படின்ட்டு இந்த வழிமுறைகள்லாம் நம்ம பின்பற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரு வந்து ஒரு அறிக்கை விடுறாரு, இந்த அரசமைப்பில் இதெல்லாம் இடம்பெறணும் அப்படின்ற மாதிரி. அதில் வந்து ஜின்னாவோட பதினான்கு அம்சங்கள் பற்றியும் வந்து அதில் முன்மொழிஞ்சிருப்பாங்க, அதை பற்றி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒரு கூட்டம் நடத்துவாங்க. அந்த கூட்டத்தில் வந்து இதெல்லாம் வந்து நம்ம ஏற்றுக்கிறோம், இதெல்லாம் வந்து நம்ம புறக்கணிக்கிறோம், அதாவது வட்டமேசை வட்டமேசை மாநாடை வந்து நாங்கள் புறக்கணிக்கிறோம், இது மாதிரிலாம் சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த நாள் நம்மளுடைய சுதந்திரத்துக்கு விடுதலை கிடைத்த நாளை விட இந்த நாள் வந்து அவங்க ஃபஸ்ட்டே வந்து கொண்டாடி இருப்பாங்க, அறிவிச்சிருப்பாங்க இதுதான் சுதந்திர நாள் அப்படின்ட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி நாலு இருபத்தி ஆறை வந்து ஓகேங்களா. இந்த ஒரு தினத்தை போ போற்றணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நம்மளுடைய அரசமைப்பு சட்டம் வந்து அங்கீகரிக்கப்பட்டு வந்துச்சுல்ல, அது அந்த டைம் என்ன time, January twenty six nineteen ஃபிஃப்டியில் வந்துச்சுல்ல, அதை தான் வந்து அவங்க இதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், இந்த இவங்க வந்து அறி அறிவித்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்றதுக்காக தான் அந்த டைம் அதை வந்து அந்த டேட்டை வந்து அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க ரிப்பப்ளிக் டேவாக. புரியுதுங்களா? இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குது. ஓகே, அது அதை பற்றி கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதையும் பார்த்துக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது நேரு அறிக்கை முடிஞ்சிருச்சா? நெக்ஸ்ட்டு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது உப்பு சத்தியாகிரகம். நே இது காந்தியடிகள் என்ன பண்ணாருன்னா, அவர் ஒரு சில கோரிக்கைகளை வச்சு ஒரு சில கோரிக்கைகளை முன் வச்சு அவர் வந்து போய் கொடுக்குறாரு, இந்த கோரிக்கைகள்லாம் நீங்கள் நிறைவேற்றணும் அப்படின்ற மாதிரி கொடுக்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி முப்பத்தி ஒன்றுக்குள்ளே நீங்கள் வந்து நிறைவேற்றணும் அப்படின்ட்டு கொடுக்குறாரு. ஆனால் அந்த கோரிக்கை வந்து பிரிட்டிஷர்கள் வந்து க கரு இதுவே ப கன்சிடரே பண்ணலை. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுறாரு அவர், அவரை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. என்ன, தண்டி யாத்திரை, அப்புறமா வந்து எல்லா எல்லா மாகாண மாகாணங்களுக்கும் வந்து சத்தியாகிரகம். இந்த மாகாணம் சத்தியாகிரகத்துக்கு வந்து யார் லீடராக லீடாக வந்து நடந்து இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி. அவர் அங் அங்கங்கே வந்து சத்தியாகிரகம் அவர் அவர் ஒரு சைடு பண்ணிட்டு இருந்தார். இவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யாருக்கு? காந்தியடிகளுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது ஒரு சைடு போயிட்டு இருந்ததா. நெக்ஸ்ட்டு ஒப்பந்தம்லாம் வரும். என்னது, காந்தி இர்வின் ஒப்பந்தம், அப்புறமா பூனா ஒப்பந்தம், அதுக்கப்புறமா வந்து நம்ம தீண்டாமை எதிர்த்து வந்து போராடினாங்க. யார்? அம்பேத்கர் வந்து தீண்டாமை எதிர்த்து போனார். கோவிலுக்குள்ளே வந்து கீழ்ஜாதி மக்கள் வந்து வரக்கூடாதுன்ற மாதிரிலாம் வந்து ரூல்ஸ் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து கோவில் வந்து சமம் அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு வந்து கோவில் நுழைவு நாள் அப்படின்ட்டு ஒன்று எடுத்துகிட்டு வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஜனவரி எட்டாம் தேதி வந்து கோவில் நுழைவு நாள் அப்படின்ட்டு இதுக்கு இதுக்கு வந்து போராட்டத்துக்கு யார் இருந்தாருன்னு யார் கலந்துக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் தலைமையில் இந்த போராட்டம் வந்து நடந்துச்சு. ஸோ இதை பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க, அதையும் நீங்கள் கரெக்டாக படிச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொது உடைமை கட்சி, அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இடதுசாரி இயக்கம். இந்த ரெண்டுத்துலையுமே இயர்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இயர்ஸ் நல்லா தெளிவாக நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. பொது உடைமை கட்சி, அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இடதுசாரி இயக்கம். ஓகேங்களா? இது ரெண்டுத்துலேயும் நபர்கள் மற்றும் இயர்ஸ் ரொம்ப முக்கியம். ஓகே, அது நீங்கள் நெக்ஸ்ட் படிச்சுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சரவை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் வந்து காங்கிரஸ் வந்து ஒரு அமைச்சரவை ஆகுது. அதோட பணிகள் என்ன, அவங்களுடைய பதவி நீக்கம் எப்படி இருக்கும், அதை பற்றினெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதில் வந்து நேரு நேரு நேருவோட மெயின் பார்ட் இருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி நீங்கள் படிக்கணும். நெக்ஸ்ட் வந்து இரண்டாம் உலகப் போர் தேசிய இயக்கம். என்னது, அப்போ தான் வந்து இரண்டாம் உலகப் போர் நடந்துட்டுருக்கு. இந்திய தேசிய இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் இந்த அமைச்சரவை, காங்கிரஸ் அமைச்சரவை என்ன பண்ணுச்சு, ஏது பண்ணுச்சு, அது எல்லாமே அதில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒரு வாட்டி கிளான்ஸ் படிங்க, படிச்சுட்டு இயர்ஸு நே அவங்க அதில் வரக்கூடிய நபர்கள் அது நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த வெள்ளையனே வெளியேறு இந்த இது இருக்குது தெரியுமா, இதுதான் வந்து மெயினாக வந்து நம்மளை நம்மளை விடுதலை விடுதலையை நோக்கி செ செல்லப்பட்டது வந்து இந்த ஒரு மெயின். ஓகேங்களா? என்னென்னலாம் பண்ணாங்க பாருங்களேன். வெள்ளையனே வெளியேறு அந்த ஒரு இதுல வந்து போராட்டத்தில் என்னென்னலாம் பண்ணாங்கன்னா தனிநபர் சத்தியாகிரகம். ஓகேங்களா? கூட்டம் கூட்டமாக ஒரு ஒரு இயக்கமாக போய் பண்ணல, தனிநபர் சத்தியாகிரகம் நடந்துச்சு. அதுக்கப்புறமா கிரிப்ஸ் தூதுக்குழு அவங்களுடைய பார்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறமா காந்தி வந் காந்தியடிகள் சொன்னார், ஒன்று செய் இல்லைன்னா செத்து மடி, ஒன்று நீ வந்து விடுதலைக்காக போராட்டம் பண்ணு, இல்லைன்னா செத்து மடிஞ்சிரு அப்படின்ட்டு. அந்த ஒரு இது வந்து ரொம்ப எல்லாரும் எல்லா மக்களிடையும் பெரிய தாக்கத்தை உருவாக்குச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறமா நம்மளுடைய சுபாஷ் சந்திர போஸ் இராணுவ இந்திய இராணுவத்தை வச்சு நிறைய போராட்டங்கள், கப்பல் வச்சு நிறைய இதுவெல்லாம் பண்ணாங்க. அதை பற்றின ஒரு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் படிச்சுக்கணும் சுபாஷ் சந்திர போஸ் பற்றி. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம விடுதலை நோக்கி அந்த நம்மளுடைய ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் நைன்டீன் ஃபார்ட்டி செவனை நோக்கி பயணிக்கிறோம். ஓகேங்களா? அப்போ வந்து ராயல் இந்திய கடற்படை கிளர்ச்சி அது ஒன்று நடக்குது. அதுக்கப்புறமா சிம்லா மாநாடு. ஓகேங்களா? இதோட இயர்ஸ்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சிம்லா மாநாடு, அதுக்கப்புறமா அமைச்சரவை தூதுக்குழு. ஓகேங்களா? அமைச்சரவை தூதுக்குழு. அதுக்கப்புறமா முஸ்லீம் லீக் அழைப்பு விடுத்தல், அவங்களே முஸ்லீம், ஏன்னா நம்மளுடைய இந்த மொ ஒட்டுமொத்த இதுவுக்குமே வந்து நம்ம என்ன தான் என்ன பண்ணிட்டு இருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, இந்து முஸ்லீம் வந்து இணைஞ்சு தான் இருக்கணும். ஓகேங்களா? அவரோட கொள்கையை, காந்தியடிகளோட கொள்கையே அப்படி தான் இருந்துச்சு. கடைசியில் இந்த முஸ்லீம் லீக் அழைப்பு விடுத்தல், அதுக்கப்புறமா வந்து இந்த மவுண்ட் பேட்டன் திட்டம், இதில் இதிலெல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக வந்து அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பாகிஸ்தான் வந்து பிரிஞ்ச பிறகு நமக்கு விடுதலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி கிடச்சிது அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒரு இது இந்த லெசன் ஃபுல்லாக நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேட்ரியாட்டிசம், அதாவது நம்மளுக்கு நமக்குள்ளே வந்து அந்த உணர்வுன்னு சொல்லுவாங்க, தேசிய உணர்வுன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து இந்த லெசன் படித்து முடிக்கும்போது நமக்குள்ளே அந்த ஃபீல் வந்து இருக்கும். எனக்கு இருந்துச்சு, உங்களுக்கும் இருந்திருக்கும், இன் இரு இருக்கணும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். இதை படிக்கும்போது, இந்த லெசன் படிக்கும்போது நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து நம்ம வாங்கணும், ஒருத்தவங்க கிட்டேருந்து வாங்கணும் அப்படின்னா ஒரு நேர்மையாக அந்த விஷயத்தை போய் நம்ம வந்து வாங்கணும். ஓகேங்களா? அதெல்லாம் தான் நான் கற்றுக்கிட்டது. ஸோ ஒரு லெசன் நம்ம இப்போ நம்ம இந்த லெசன் ஏன் நம்ம வந்து எக்ஸாம்க்காக படிக்கிறோம், டிஎன்பிஎஸ்சி ஏன் இந்த லெசன் படிக்கணும்னு சொல்லுது, டிஎன்பிஎஸ்சி ஏன் இந்த லெசன் கொஷின் கொஷின் இந்த லெசன்லேருந்து கேட்குறாங்க, இது எல்லாமே வந்து ஒரு ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நம்ம நேர்மையாக இருக்கணும். இதெல்லாம் இந்த தலைவர்கள்லாம் நமக்கு அதை தான் சொல்லித்தராங்க. சரிங்களா? Not only Gandhi, Gandhi மாதிரி நிறைய தலைவர்கள் வந்து நேர்மைய கொள்கையை ஃபாலோ பண்ணி தான் நம்மளுக்கு வந்து சுதந்திரத்தை வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளும் வந்து நேர்மையாக இருந்து நம்மளும் ஒரு அரசு அதிகாரியாக மாறுவோம். ஃபாலோ பண்ணுங்கள், இந்த லெசனை சூப்பராக முடிச்சிடலாம். ஓகேங்களா? கீப் ஃபாலோவிங், கீப் சப்போர்ட்டிங். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஷோபா. நன்றி.